வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினம் 5 கணக்குகள் அப்படின்ற சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணி டெய்லி 5 மேக்ஸ் சம்ஸை TNPSCயில் ப்ரீவியஸாக கேட்கப்பட்ட மேக்ஸ் சம்ஸை பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி 12வது நாள் ஓகேங்களா. இன்றைக்கான 5 மேக்ஸ் சம்ஸ்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், குமரன் 20% தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்கி ரூபாய் 25 சேமித்தார் எனில் ரெயின் கோட்டின் அசல் விலை என்ன? ஓகேங்களா. 20% தள்ளுபடியில் ஒரு ரெயின் கோட்டை வாங்குறாரு. அப்படி அவர் வாங்கி எவ்வளோ சேமிக்கிறார்னா 20% டிஸ்கவுண்ட்டில் வாங்கி 25 ரூபாய் சேமிக்கிறார். ஓகேங்களா. அப்படின்னா அந்த ரெயின் கோட்டோட உண்மையான அசல் விலை என்ன? ஓகேங்களா. அப்போது ரெயின் கோட்டோட அசல் விலை என்ன? ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின். 20% 25 ரூபாய். ஓகேங்களா. 20% 25 ரூபாய்னா அசல் விலைனா என்ன? 100%. 100% என்ன? எக்ஸ். ஓகேங்களா. இப்படி போட்டும் கண்டுபிடிக்கலாம், இல்லை வாய் வழியாகவே நீங்கள் கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ப்ரொசீஜர் படி போடுறேன் பாருங்கள். 20% எவ்வளோ? 25 ரூபாய். 100% எவ்வளோ? அதுதான் அசல் என்பது 100%, அது எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதை அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஓகேங்களா. இந்த எக்ஸை இது கூடவும் இது இது கூடவும் பண்ணோம்னா பாருங்கள், 20x equal to 20 into x equal to 100 into 25. 100 into 25, ஒரு 20 20, 5 20 100. அப்போ 5 25, 5 25 எவ்வளோ வரும்? 125 ரூபாய். ஓகேங்களா. இது வந்து ப்ரொசீஜர் படி நம்ம போடுறது. ஓகேங்களா. வாய் கணக்கு எப்படி போடலாம்னா 20% 25 ரூபாய்னா 40% எவ்வளோ? 50 ரூபாய். 60% 75 ரூபாய். 80% 100 ரூபாய். அடுத்ததாக 100% 125 ரூபாய். ஓகேங்களா. 25 25 ரூபாய் ஏற்றிட்டே வந்தோன்னா அந்த ஆன்சர் வாய் வழியாகவும் இந்த சம்ம போடலாம். ஓகேங்களா. இதுக்கான சரியான விடை, இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 125 ரூபாய். ஓகேங்களா. உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி போடலாம். அடுத்த கேள்வி பாருங்கள். 3 வெவ்வேறு சாலை சந்திப்புகளில் ஒரு போக்குவரத்து உள்ள போக்குவரத்து குறியீட்டு விளக்குகள் முறையே 3, ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்கிற ஒரு டிராஃபிக் லைட் இருக்குது. ஓகேங்களா. அது என்னன்னா ஃபஸ்ட்டு 3 லைட் இருக்குது. 3 லைட்டில் ஃபஸ்ட்டு லைட்டு 48 செகண்ட்ஸ். ஓகே, 48 வினாடிக்கு ஒரு முறையும், ரெண்டாவது லைட் 72 வினாடிக்கு ஒரு முறையும், மூன்றாவது லைட் 108 வினாடிக்கு ஒரு முறையும் எரியுது. ஓகேங்களா. பிளிங்க் ஆகுது, மாற்றம் அடைகின்றன. மூன்று சந்திப்புகளில் உள்ள விளக்குகளுமே ஒரே சமயத்தில் 8:20க்கு என்னன்னா ஒரே சமயத்தில் எரியுதுன்னா இதுக்கப்புறமா ஓகேங்களா 48 வினாடி, 72 வினாடி, 108 வினாடிகளுக்கு ஒரு முறை இந்த 3 லைட்டும் மாறி மாறி ஒளிருது. ஓகேங்களா. இப்படி ஒளியிற இந்த லைட் 8:20க்கு 3 ஒன்றா ஒளிச்சது. ஓகேங்களா. 3 ஒரே நேரத்தில் எரிஞ்சது 8:20க்கு. ஓகேங்களா. இதுக்கு அடுத்ததாக எப்போ 3 லைட்டு ஒன்றா எரியும், அதுதான் கேள்வி. ஓகேங்களா. 8 மணிக்கு மாற்றம் அடைகின்ற எனில் அடுத்த முறை இவை இணைந்து மாற்றம் அடைவது எப்போது? ஓகேங்களா. மூணுமே ஒரே நேரத்தில் எரிகிறது எப்போது? சிம்பிள் தான், ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு எல்சிஎம் கண்டுபிடிங்க. 48 72 108. எல்சிஎம் கண்டுபிடிக்கிறாங்களா? எந்த டேபிளில் போடலாம்? ஆறாவது வாய்ப்பாடில் போடலாம். ஓகேங்களா. என்ன வரும்? 6 6 36, 7 6 42, 8 6 48, 72 இருக்குது. 12 6 72, 108னா 1 6 6 பேலன்ஸ் 6 48, 8 6 48. இப்போ பார்த்தோன்னா எந்த டேபிளில் போடலாம்? நாலாவது வாய்ப்பாடில் போடலாங்களா? 1 2 4 8, 3 4 12, 18க்கு 18. திரும்ப போடுங்க. எந்த டேபிளில் போடலாம்? ரெண்டாவது வாய்ப்பாடில் போடலாம். 1 2 2 3 அப்படியே வரும். 9 2 18. இப்போ மூணாவது வாய்ப்பாடில் போடுங்க. 1 1 1 3. திரும்ப மூணாவது வாய்ப்பாடில் போட்டோன்னா 1 1 1. அப்போ பாருங்கள், 6 4 24, 24 2 48, 40.
24 2 48, 48 இன்ட்டு 3, 48 இன்ட்டு 3 எவ்வளோ வரும்? 8 3 24 2 8 4 3 12 14, 144. இது வரலும் 144 வருது. இது கூட ஒரு 3 பெருக்கணும். அப்போ 144 இன்ட்டு 3. நல்லா கவனிச்சிக்கணும், இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே வினாடிகள். ஓகேங்களா? வினாடிகள். அப்போ 144 இன்ட்டு 3 போட்டோன்னா 4 3 12 பேலன்ஸ் 1, திரும்ப 4 3 12 3 பேலன்ஸ் 1, ஓர் 3 3 4. அப்போ 432 வினாடிகள் கழித்து என்னென்னா ஒன்றா 3 விளக்குகளும் எரியுது. இந்த 432 வினாடிகளை நம்ம நிமிடமாக மாற்றணும். என்ன பண்ணோன்னா வினாடியை நிமிடமாக மாற்றணும்னா டிவைடட் பை 60. 432 60ஆல் வகுத்தனா நமக்கு வினாடி கிடைக்கும். போடலாங்களா? இப்போ பாருங்கள், 432 வினாடியை நம்ம என்ன பண்ண போகிறோம்? நிமிடங்களாக மாற்ற போகிறோம். அப்போ 7 6 420, அப்போ பேலன்ஸ் 12. அப்போது 7 நிமிடங்கள், 7 நிமிடங்கள் 12 வினாடிகள். அப்போது லாஸ்ட்டாக எத்தனை மணிக்கு எரிஞ்சதா சொல்கிறாங்க? 8:20னா அப்போது 8:27, 8:27, 8 மணி 27 நிமிடம் 12 வினாடிகளில் பேலன்ஸாக இருக்குது வினாடிகள். அப்போது 8 மணி நேரம் 20 20 ஆல்ரெடி 20 இருக்குது. அது கூட ஒரு 7 நிமிடத்தை கூட்டினா 27 நிமிடம் 12 வினாடிகளில் 3 லைட்டும் ஒன்றா எரியுது. ஓகேங்களா? அப்போது ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ 8:27:12, அதாவது 8 மணி 27 நிமிடம் 12 வினாடிகள். ஓகேங்களா? இப்படி தான் இந்த சம்மை சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்த சம்மை பாருங்கள். இதுவும் ரொம்ப ஒரு எளிமையான கணக்கு. பாருங்கள், 963 நான் ஏன்னு எடுத்துக்கிறேன். இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா ஃபஸ்ட்டு எனக்கு A plus B whole square மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அப்போ 963 நான் ஏன்னு எடுத்துக்கிறேன், 476 பின்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அப்படி எடுத்தனா என்ன வரும்னா மேலே A plus B இந்த ஹோல் ஸ்கொயர் இந்த ஃபார்மேட்டில் இருக்குங்களா? அப்படியே பக்கத்தில் பாருங்கள், 963 ஏன்னு எடுத்தோங்களா? அப்போ என்ன வரும்னா இதுவும் ஏன்னு இருக்குது, மைனஸ் 476 பின்னு எடுத்துருக்கோம். அப்போ பி ஹோல் ஸ்கொயர். கீழே பாருங்கள், டிவைடட் பை 963 என்னென்னு எடுத்தோம்? ஏன்னு எடுத்தோம். ஏ இன்ட்டு ஏ, அப்போ என்ன இருக்குது? ஏ ஸ்கொயர். அதே மாதிரி தான் 476 476 476 என்னென்னு எடுத்தோம்? பின்னு எடுத்திருக்கோம். அப்போ 426 பின்னு எடுத்திருக்கோம். பி 476 இன்ட்டு 476 ப்ளஸ் பி ஸ்கொயர், இடையில ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் பி ஸ்கொயர். இப்போ இதை சால்வ் பண்ணுங்கள். A plus B whole square ஃபார்முலானா A square plus 2ab plus B square. இந்த ப்ளஸ், ஓகேங்களா, இந்த ப்ளஸ் அப்படியே இங்கே போட்டோம். அடுத்ததாக A minus B the whole square, இதுக்கு என்ன வரும்? A square minus 2ab plus B square. அப்படியே கீழே இருக்கிற A square plus B square அப்படியே போட்டுப்போம். A square plus B square. இப்போ பாருங்கள், ப்ளஸ் 2ஏபிக்கு மைனஸ் 2ab cancel, மிச்சம் இது ஒரு ஏ ஸ்கொயர் இருக்குது, பி ஸ்கொயர் இருக்குது. அடுத்தது இங்கே ஒரு ஏ ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு பி ஸ்கொயர் இருக்குது, எல்லாமே ப்ளஸில் இருக்குது. அப்போது 2 ஏ ஸ்கொயர் இருக்குங்களா? அப்போ என்ன எழுதலாம்னா 2a square plus 2 B square இருக்குங்களா? அப்போது 2b square divided by A square plus B square. இப்போ ரெண்டுத்துலேயும் 2 காமனாக இருக்குங்களா? அதனால் என்ன பண்ண போகிறோம், இந்த 2வை காமனாக வெளியே எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துட்டா A square plus B square, இதுலேருந்து 2 வெளியே எடுத்துட்டோம், இதுலேருந்து 2 வெளியே எடுத்துட்டோம். அப்படி எடுத்தோம்னா A square plus B square, கீழே ஒரு A square plus B square இருக்குது. அப்போ இந்த ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயருக்கும் இந்த ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆகி ஆன்சர் வெறும் 2ன்னு வரும். அப்போ ஆன்சர் 2. இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் சி 2.
ஓகேங்களா? இந்த கேள்வியை பாருங்கள். What is 20% of 30% in 500? ஓகேங்களா? கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கோங்க. 500இன் 30% மதிப்பில் 20% என்ன? ரொம்ப எளிமையான கொஸ்டின் தான். ஃபஸ்ட்டு பாருங்கள், இதை நார்மலாகவும் போடலாம், நம்ம ப்ரொசீஜர் படியும் போடலாம். ஓகேங்களா? ரெண்டுமே போடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 500ல் 30%. இப்போ 500 ரூபாயில் 30% எவ்வளோனா, 30%னாலே கீழே 100. இதை அடிச்சோன்னா என்ன வரும்னா, 500 அடிச்சோன்னா 100ஆல் 5. அப்போது எவ்வளோனா 500ல் 30% என்பது 5 × 30 150. இப்போ என்ன கேட்டிருக்காங்க, இந்த 150ல் 20%, 150ல் ஃபஸ்ட்டு 500ல் 30% கண்டுபிடிச்சிட்டோம். இந்த வர வேல்யூவில் 20% எவ்வளவு? அப்போது 150ல் 20%, 150 × 20/100, 20% கேட்டிருக்காங்க. அதனால் 20/100. இங்கே பாருங்கள், ஒரு 0க்கு ஒரு 0, இன்னொரு 0க்கு இன்னொரு 0. அப்போ 15 2, 15 2 என்ன வரும்? 30. அப்போ ஆன்சர் 30. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் ஏ 30 என்பதே இந்த கேள்விக்கான சரியான விடை. இந்த கொஸ்டினை எப்படி நம்ம எளிமையாக வாய் கணக்காக எப்படி போடலாம் அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், 20%. ஓகேங்களா? 500ல் ஃபஸ்ட்டு 30%, 500ல் 30%, 500ன்னு எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு 10%. இது வந்து 500 என்பது 100%. இதில் நம்ம 10% கண்டுபிடிக்கணும்னா லாஸ்ட் இருக்கிற நம்பரை மறந்துடணும். ஓகேங்களா? லாஸ்ட்டில் இருக்கிற நம்பரை மறந்துட்டோம்னா என்ன வரும்? 50. அப்போ 10% என்பது 50. அப்போ என்ன கேட்டிருக்காங்க? 30%. 10% 50னா 20% 100, 20% 100, 20% எவ்வளோ வரும்? 100. 30% 150. ஓகேங்களா? வந்துச்சுங்களா? நம்ம வாய் கணக்காக, ஓகேங்களா, வாயிலே போடலாம். இப்படிலாம் எழுதணும்னு கூட அவசியம் இல்லை, வாய் கணக்காகவே போடலாம். இப்போது இந்த 150ல் 20% கேட்டிருக்காங்க. 150ல் 10%னா என்ன வரும்? ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஓகேங்களா? அப்போ 15. ஓகேங்களா? 20% கேட்டிருக்காங்க. 10% 15னா அப்போ 20% என்னவா இருக்குன்னா 30. 20% 30. இப்படி வாய் கணக்காக நீங்கள் போடுறதா இருந்தாலும் போடலாம், இல்லை ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி போடுறதா இருந்தாலும் போடலாம். இப்போ ஆன்சர் 30. அவ்வளோதான். அடுத்த சம பார்க்கலாம். அடுத்ததா இந்த கேள்வியை பாருங்க. If ABCD is written as BDFH, then what will be the written as, what will be written as MNOP? Question நல்லா கவனிங்க. ABCD என்பது BDFH என எழுதப்பட்டால் எது MNOP என எழுதப்பட்டிருக்கும்? கொஸ்டின் நல்லா கவனிக்கணும். ஃபஸ்ட்டு பாருங்க, ABCD. ஓகேங்களா? இந்த ABCD என்னவா எழுதியிருக்காங்க? BDFH. ஓகேங்களா? இதை தெளிவாக கொடுத்துட்டாங்க. அப்போ ஏக்கு அடுத்த நம்பர், அடுத்த எழுத்து பி கொடுத்துருக்காங்க. பிக்கு பாருங்கள், பிக்கு அடுத்து சியை விட்டு ரெண்டாவது நம்பர், ரெண்டாவது எழுத்தை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இடையில சி இருக்குது, அதுக்கு அடுத்து தான் டி வரும். அப்போது ரெண்டாவது எழுத்தை கொடுத்துருக்காங்க. சிக்கு எஃப்க்கும் பாருங்கள், இடையில டி இருக்குது, இ இருக்குது, எஃப் இருக்குது. அப்போ மூணாவது எழுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ டிக்கு ஹெச்சுக்கும் பாருங்கள் எத்தனை டிஃப்ரென்ஸ் வருது? EFGH. ஓகேங்களா? ஹெச் என்பது டிக்கு நாலாவது எழுத்து. அப்போது ஏக்கு அடுத்த எழுத்து பி, பிக்கு அடுத்த எழுத்து டி, சிக்கு மூணாவது எழுத்து. ஓகேங்களா? பிக்கு ரெண்டாவது எழுத்து தான் டி, சிக்கு மூணாவது எழுத்து எஃப், டிக்கு நாலாவது எழுத்து தான் ஹெச். ஓகேங்களா? அதன் அடிப்படையில் எழுதப்பட்டால் MNOP என எது MNOP என எழுதப்பட்டிருக்கும்? கொஸ்டினை நல்லா கவனிக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், MNOPன்னு கொடுத்துட்டாங்க, இதுக்கு என்ன வரும்? அப்போது எம்முக்கு அடுத்து அடுத்த லெட்டர் என்ன வரணும், அதுக்கடுத்து 2 லெட்டர் தள்ளி ரெண்டாவது எழுத்து என்னக்கு அடுத்து ஓபி வரணும் இப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் கொஷினை திரும்ப திரும்ப படிங்க, கொஷினை நல்லா புரிஞ்சுக்கோங்க. கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எது எம்என்ஓபி என எழுதப்பட்டிருக்கும். அப்போது கீழே இருக்கிற ஆன்சரை நமக்கு கொடுத்துட்டாங்க. இப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, கீழே இருக்கிற ஆன்சரை கொடுத்துட்டாங்க, மேலே இருக்கிற இந்த கொஷினை தான் அவங்க ஆன்சராக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கீழே எம்என்ஓபின்னு நமக்கு கிடச்சிடுச்சு. எந்த எழுத்து வந்து எம்என்ஓபியாக எழுதப்பட்டிருக்கும்? கொஷினை நல்லா பாருங்கள். கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? What will be written as MNOP, what will be written as MNOP, எது எம்என்ஓபி என எழுதப்பட்டிருக்கும்? அப்போ மேலே இருக்கிற அந்த ஏபிசிடி இந்த கொஷினை தான், இதை தான் அவங்க நம்மக்கிட்ட கேட்குறாங்க. இதை கொடுத்துட்டாங்க பிடிஎஃப்ஹெச்ன்றதை நம்ம ஆக்சுவலாக எப்படி கண்டுபிடிப்போம்னா இதுக்கு இது, இதுக்கு இது, இதுக்கு இப்படின்னு கண்டுபிடிப்போம். ஆனால் கொஷினை அப்படியே மாற்றி ரிவர்ஸில் பிக்கு அப்படியே இந்த ரிவர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கொஷின் புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணோம், ரிவர்ஸில் கண்டுபிடிக்கணும். அப்போது ஒரு எழுத்து விட்டு தான் இந்த எம் வந்திருக்கும். அப்போ எல்லுக்கு அடுத்த எழுத்தாக தான் எம் வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், எல்லுக்கு அடுத்த எழுத்து எம். இப்போ என்னுக்கு பாருங்கள் 2 எழுத்து, என்னுக்கு 2 எழுத்து முன்னாடி என்ன வரும், அதுவும் எல்லு தான் வரும். ஓக்கு பாருங்கள், இது 1, இது 2. அடுத்ததாக 3 எழுத்து முன்னாடி ஓக்கு மூணாவது எழுத்து முன்னாடி என்ன இருக்குன்னா அதுவும் எல்லு தான் இருக்கும். ஆப்ஷனில் பாருங்கள், Option A L L L L L. ஓகேங்களா? பிக்கு முன்னாடி நாலாவது எழுத்தாக என்ன இருந்திருக்குன்னு பார்த்தோன்னா அதுவும் எல்லு தான் இருந்திருக்கும். கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்க கேட்டிருக்கிறது ஆன்சரை கொடுத்துட்டாங்க, கொஸ்டினை கேட்டிருக்காங்க. நம்ம பாட்டுக்கு எம்என்னை வச்சுட்டு என்ன கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் எதுவுமே இல்லையேன்னு அடுத்த எழுத்தை வச்சு கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? கொஸ்டினை இப்படியும் மாற்றி கேட்பாங்க. எல்லாத்துக்கும் நம்ம தயாராக இருக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 5 கணக்குகளை பார்த்துட்டோம். மேலும் நாளைக்கான கணக்குகளை பார்ப்போம். நாளைக்கு எல்சிஎம்முக்கான டெஸ்ட்டு நாளைக்கு ஈவினிங் ஒரு 6 மணி போல் கொஸ்டின் நம்ம டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணப்படும். எல்லோரும் டெஸ்ட் எழுதுங்க, எல்சிஎம் சார்ந்த கேள்விகள். ஓகேங்களா? நாளைக்கு டெஸ்ட், நாளைக்கு ஈவினிங். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.